இது உனக்கு. இந்த சுந்தரி அம்மா கிட்ட கொடு. அடுத்து சுந்தரிக்கு. சுந்தரி உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு அழகான ரெட் கலர்ல எடுத்தேன். கண்டிப்பா உனக்கு பிடிக்கும்னு நினைச்சேன்டி. பாரு நல்லா இருக்கானே. வாவ் அழகா இருக்க நீ. எனக்கு கிரீன் கலரை விட ரெட் கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்தாங்க அத்தை உங்களோடது வச்சிருமா.
நல்லா தானே இருக்கு. பிரியா, எப்ப இந்த ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண?
எல்லாரையும் கூட்டிட்டு போய் எடுக்க ஆசைதான், என்ன செய்யறது? சரி நாமளே எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு வந்தாச்சு அண்ணே. இப்போதான் நேற்று தான் போனோம், போயிட்டு எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வந்தோம். ஆமாம்.
அப்படியா, நல்லா தான் கலர்லாம் சூஸ் பண்ணியிருக்க. எவ்வளோ எவ்வளோக்கு எடுத்த?
அதுவாண்ணே அம்மாவோடது ஒரு 2500 வந்துருச்சு. சரி அம்மாவுக்கு ஃபஸ்ட் டைமாக எடுத்து கொடுக்குறோம் ஃபங்க்ஷன் வச்சு, அம்மாவுக்கு ஒரு நல்ல சாரியாக எடுத்து கொடுக்கலான்னு சொல்லி தான் 2500க்கு எடுத்தேனே. அப்புறம் இது வந்து சுந்தரிக்காக எடுத்தது. இது வந்து ஒரு 2600 ரூபாய். நல்லா இருக்கு சேலை, எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால இந்த சேலையை எடுத்து, அம்மாவோட சேலைக்கு 100 ரூபாய் கூட தான், என்ன செய்யறது, தாய் மாமா ஒய்ஃப் இல்லையா, அவளுக்காக எடுக்கணுமா வேண்டாமா, அதனால தான் இந்த சேரீ எடுத்தேன். சுந்தரி உனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு தானம்மா? ரொம்ப பிடிச்சிருக்காவா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, கொடுங்க. எனக்கு ரெட் கலர்னா உசுரு.
ரெட்டு யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே ரெட் கலர் தான் நல்லா இருக்கும்.
ஆமாண்ணே அதானே பார்த்து எடுத்தேன். இந்தா.
சரி, அமுதாக்கு என்ன எடுத்த? அமுதா நின்றுட்டே இருக்கு பாரு, அமுதாவோடத காமி பார்க்கலாம்.
அமுதா காக்கா இந்தா எடுக்கிறேனே. சுந்தரி இந்தா உன்னோட சேலையை பிடிமா.
கொண்டா பார்க்கலாம். ஆமா, ரேட்டு 2500 600 தான் போட்டிருக்கு. என்ன இதுக்கும் அதுக்கும் ஒரு 100 ரூபாய் வித்தியாசம் தானா?
ஆமாண்ணே, ஆனால் இதை விட அது குவாலிட்டி எப்படி எப்படின்னு தெரில, ஒவ்வொரு சாரியை பொறுத்து இருக்கு போல. ஆனால் 100 ரூபாய் தான் கூட வந்துச்சு. சரின்னு சொல்லி எடுத்தாச்சு. நல்லா இருக்கு தானே சுந்தரி? உனக்கு இந்த சாரி பிடிச்சிருக்கு தானே? ஆ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவும் பார்டர் பிங்க் கலர் நல்லா இருக்கு, இதுவும் ரெட் கலர் சூப்பராக இருக்கு. இருங்க இருங்க, அமுதா அத்தாச்சியோட சேலையை பார்த்துட்டு தான் நான் என்னோடதும் அதுவும் முடிவு பண்ணுவேன். ஒருவேளை அவங்களோட சாரி நல்லா இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்குவேன்.
சுந்தரிய பத்தியா என்ன ஒரு ஐடியான்னு? பிரியா எடு, அமுதாவோட சேலையை நானும் பார்க்க ஆர்வலா இருக்கேன்.
ஆ சரிண்ணே, இந்தா காமிக்கிறேன். அமுதாக்கா இந்தா உனக்கு சாரி நல்லா இருக்கா? இது என்னது பூனோ சாரி மாதிரி இருக்கு? என்னடி இந்த சேலை இப்படி இருக்கு? என்ன நீங்க எல்லாருக்கும் பட்டு சாரி மாதிரி எடுத்துட்டு அமுதா தாச்சிக்கு மட்டும் இந்த மாதிரி பூனோ சேலையில எடுத்துட்டு வந்திருக்கீங்க? ஏன் அமுதாக்கு இது கட்டினா பத்தாதா? ஏன்க்கா அமுதாக்கா இது கட்டினா பத்தாதா உனக்கு? நல்லா தானே இருக்கு. எனக்கெல்லாம் சேலைலாம் வேண்டாமா. ஏன் எனக்கு போயிட்டு சேலை நீ எடுத்துட்டு வந்திருக்க? பரவாயில்லம்மா, என்கிட்ட இருக்க சேலையே போதும். வாடா பாப்பா போலாம். ஏய் அமுதா நில்லுடி, நான் சேலை எடுத்துட்டு வந்திருக்கா. இல்லைம்மா எனக்கு பரவாயில்ல, வேண்டாம்மா, எனக்கு இந்த குழம்பு கூட வேணாம், நான் வச்சுட்டு போறேன்.
அமுதா என்ன பேசுற நீனு? ஏமா?
இல்லைண்ணே பரவாயில்லண்ணே.
இரு இரு இருமா போலாம்.
இல்லைண்ணே நான் போகிறேன், அவர் வந்திருப்பாரு, லேட் ஆயிடுச்சு, நான் காணும்னு தேடுவாருண்ணே, அதனால நான் வீட்டுக்கு கிளம்புறேன். மா நான் போயிட்டு வரேம்மா. அமுதாக்கா என்ன சேலை எடுத்துட்டு வந்திருக்கேன், என்ன கிளம்புற? ஒன்னதான் பாப்பா என்ன பார்க்குற? வா சித்தி தான். ஏ பிரியா அது என்னடி, எனக்கு 2500ன்னா இவளுக்கு 2600ன்னா அந்த சேலை என்ன அப்படி இருக்கு? அமுதாவுக்கு எவ்வளோக்கு எடுத்த? மா என்ன எவ்வளோக்கு எடுத்தேன்னா இது ஒரு 350 ரூபா வந்துச்சு. ஏன் இப்போ என்ன? ஏன் இப்போ என்னவா 350?
என்ன பிரியா இது? அந்த சேலை எங்க? 2000 ரூபாய் சேலை அதை தானே எடுத்து வச்சிருந்த, இப்ப இதை கொண்டுட்டு வந்துட்ட?
அதே அமுதாக்கு நினைச்சீங்களா? கிடையவே கிடையாது. நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வரும்ல ஒரு அம்மா, எவ்வளோ பாசமாக இருப்பாங்க, அவங்களுக்காக எடுத்த சாரி. அமுதாக்காக்கு இந்த சேலை தான் எடுத்தேன். சிம்பிளா இது கட்டிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும்.
என்ன பிரியா பேசுற? தெரிஞ்சுதான் பேசுறியா? அது உன்னோட அக்கா பிரியா. உன்னோட அக்காக்கு என்ன விலையில எடுத்துட்டு வந்திருக்க நீனு? அப்பவும் நான் கடையில சொன்னேன்ல, எடுத்திருக்கேங்க எடுத்திருக்கேங்கன்னே சொன்னேன். கடைசியில பார்த்தா இதை கொண்டு வந்து வச்சுட்டு இருக்க.
இப்போ என்ன பண்ணணுன்றியா? ஏன் இந்த சேலைக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்கு. எனக்கு என்னமோ இது பிடிச்சிருக்குதான். அதுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்காட்டி சரி, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதாக்கா இந்த உன்னோட சேலை எப்படி நல்லா இருக்கு தானே? ஏன் இதை கட்டினா உனக்கு என்ன? இல்லைம்மா, எனக்கு சேலை வீட்டில் நிறைய இருக்கு, பீரோ நிறைய இருக்கு, கட்டாத சேலையே அவ்வளோ இருக்கு, எனக்கு ஒன்றும் வேண்டாம். சுந்தரி. ஆ அத்தை, நம்ம ரெண்டு பேருக்குமே சேலை வேணாம். நம்ம ரெண்டு பேர்த்திட்ட எவ்வளவோ சேலை இருக்கு. முடிஞ்சா இன்னைக்கு கூட போய் எடுத்தாலும் எடுப்போம். இந்த ரெண்டு சேலையுமே அவகிட்டயே கொடுத்துரு, நமக்கு வேண்டாம் சுந்தரி. ஆ சரிங்க அத்தை. பிரியா இந்தா. என்னென்ன இதெல்லாம்? என்ன இதெல்லாம்? அமுதாக்கு இப்படி எடுத்துட்டு இருந்ததுனால இவங்க ரெண்டு பேரும் வேணாம் வேணாம்னு சேலையை என்கிட்ட கொடுக்க பாக்குறாங்க. ஏனே?
நீ பண்றது ரொம்ப தப்பு பிரியா, பாத்துக்கோ. அது வந்து என்னதான் இருந்தாலும் உன்னோட அக்கா முதல்ல ஃபங்க்ஷன் பண்ற, எல்லாருக்கும் 2500, ஒரு வீட்டில் வேலை பார்க்குற அம்மாவுக்கு கூட 2000 ரூபாய்க்கு எடுத்திருக்கிற. அதை நான் சீப்பாக பேசல. கூட பிறந்த அக்கா உன்னை எதுவும் டார்ச்சர் பண்ணியிருக்கா, இல்லை டென்ஷன் பண்ணியிருக்கா, இல்லை உன்கிட்ட எதுவும் வம்பு பண்ணியிருக்கா, ஏதாவது பண்ணியிருக்கா. அதுக்கு போயிட்டு 350 ரூபாய்க்கு சேலை எடுத்துட்டு வர்ற, ஒரே இடத்துல நின்று கொடுக்குற. தனியாக அவங்க வீட்டில் கொண்டு போய் இந்த சேலையை கொடுத்துருந்தா அமுதா ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கும். அது தெரியுமா தெரியுமா உனக்கு? ஆனால் நீ எல்லாருக்கும் இந்த மாதிரி எடுத்துட்டு அது முன்னாடி இந்த சேலையை கொடுத்தா யாருக்கு தான் பிடிக்கும்? சொல்லு சொல்லு பிரியா. நீ வேணும்னு பண்றியா, இல்லை தெரிஞ்சு பண்றியா, இல்லை தெரியாம பண்றியாலாம் எனக்கு தெரியாது. ஆனா நீ பண்றது எதுவுமே சரியில்லை பிரியா.
அண்ணே, என்னை யாருக்குமே உங்களுக்கு பிடிக்காதுல்ல, அதனால நான் பண்றது எதுவுமே பிடிக்காது தானே. என்னை பிடிச்சா தானே நான் பண்றது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பரவாயில்லண்ணே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாரு அமுதாக்கா, இந்தா பத்திரிக்கை இங்கேயே கொடுத்துட்டு போகிறேன். உன் வீட்டுக்கெல்லாம் நான் வரலை, உங்கள் வீட்டுக்காரர் ஒரு மாதிரி பாப்பாரு பேசுவார். பரவாயில்ல, இங்கே சொன்னேன்னு சொல்லிடு, பத்திரிக்கை கொடுத்துட்டு போனேன்னு சொல்லிடு, ஒரு வார்த்தை நான் சொன்னேன் வந்துருங்கன்னு சொல்லிடு. என்ன அமுதாக்கா, சேலையை நீ இங்கேயே வச்சுட்டு போகிறேன், நீ எடுத்துக்கிட்டாலும் சரி, எடுக்காம அம்மாவே வச்சுக்கிட்டாலும் சரி, பரவாயில்ல. ஏ யாருக்குடி வேணும் உன் சேலை? மரியாதைக்கு இது ரெண்டையுமே எடுத்து கொடுத்துரு சுந்தரி. இது வேண்டவே வேணாம், எனக்கு ஒன்றும் உன் சேலை தேவையே இல்லை. என் பெரிய மக அவ தான் இந்த குடும்பத்தை கட்டி காத்தவளே, அவளுக்கு நீ எடுத்துட்டு வந்த சேலையா இது? டேய் மவனே, இவளுக்கு போயிட்டு 5000 ரூபாய்க்கு அமுதாக்கு ஒரு நல்ல சேலையா எடுக்கிற சொல்லிட்டேன். மா என்ன என் போட்டிக்கு பண்ணிட்டு இருக்கியா? சரி, நான் வந்த வேலையை மறந்துட்டேனே. வந்த வேலையா? வந்த வேலைனா அதான் கொடுத்துட்டியே, அப்புறம் என்ன இனி உனக்கு வந்த வேலை வராத வேலை? அதெல்லாம் ட்ரைலர் மாதிரி, இதெல்லாம் இப்போ ஃபர்ஸ்ட் தான். நான் சொல்ல வேண்டியதை முதல்ல கேளு. அண்ணே பத்திரிக்கையை வாங்க முதல்ல.
சரி வாங்குறேன். ஏதோ வந்த வேலை போன வேலைன்னா பிரியா, அது என்னது?
அண்ணே என் பிள்ளைக்கு முத முத நான் காது குத்துறேன். 2 பவுனில் ஜிமிக்கி ஒன்று எடுத்துக்கோ சரியா? அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட குறைச்செல்லாம் நான் உன்கிட்ட கேட்க கிடையாது. 7 பவுனில் ஒரு ஹாரம் மாதிரி எடுத்துக்கோ. மொத்த கணக்கு 9 பவுனு, இது போதும். எங்கள் ஊர் சைடெல்லாம் அவ்வளோதான் பவுன் போடுவாங்க, யாருக்கா இருந்தாலும் எப்போவா இருந்தாலும். அதனால நீ இதை மட்டும் எடுத்துக்கோ. உன்கிட்ட ரொம்பலாம் நான் கேட்கல, சரியானே?
பிரியா, சர்வ சாதாரணமா சொல்ற, 7 பவுனு 2 பவுனுன்னு. இன்னைக்கு ரேட் என்ன விற்கிதுன்னு உனக்கு தெரியுமா? மாப்பிள்ள, எங்க ஊர் பக்கம் இப்படிதான் மாப்பிள்ள செய்வாங்க. நான் சொல்ல வந்தது என்னன்னா, இவ பண்றதெல்லாம் தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா எங்க ஊர் பக்கம் முறைப்படி இவ்வளோ ஒரு பவுன் தான் செய்வாங்க. பரவாயில்ல, நான் உங்களுக்கு பாதி பவுனுக்கு காசு தந்துடுறேன், நீங்க கொஞ்சம் போட்டு செஞ்சிருங்க.
யோ கூறு கேட்டவரே, அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? நம்ம காசு கொடுத்து இவங்க செய்யணுமா? அப்படி ஒன்றும் அவசியமே கிடையாது. அதெல்லாம் எங்கள் அண்ணன் செய்யும், நீ உன் வேலையை பாரு. ஏனே இவர் சொல்கிறாருன்னு இவர் காசு கொடுப்பாருன்னு நீ பாட்டுக்கு நம்பிட்டு இருக்காதனே. இவரெல்லாம் தரமாட்டேன், நான் தர விட மாட்டேன். உன்னோட கடமை வந்து தாய்மாமன் கடமை நீ செய்யணும். அதனால நான் கேட்டபடி கரெக்டாக செஞ்சிருந்தேன். 9 பவுன் ஞாபகம் வச்சுக்கோ.
பிரியா, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா இல்லை தெரியாம பேசுறியா? எனக்கு கூட புரியலையே.
பிரியா, இன்னைக்கு நகை விற்கிற விலைவாசி உனக்கு என்னன்னு தெரியுமா? இஷ்டத்துக்கு சொல்கிற 7 பவுன் 9 பவுனுன்னு. ஏன் உன் கல்யாணத்துக்கு எவ்வளோ நகை போட்டு கட்டி கொடுத்தாங்க? ஏதோ தாய் மாமாங்கிற கடமைக்கு ஒரு 3 பவுனு 5 பவுனு முடிஞ்சது ஒரு 3 பவுனு. சரி, உங்கள் பிடிவாதத்துக்கு ஒரு 5 பவுன் போடலாம். நீ என்ன எக்ஸ்ட்ரா 4 பவுன் கேட்குற? அதெல்லாம் முடியாது. நீ என்ன ஒரு பொண்ணா? அமுதா தாச்சி வேற இருக்கு. நீ யாவது பணக்கார வீட்டில் இருக்க, அமுதா தாச்சி ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கு. உன்னைய விட நினச்சி பார்த்தா அமுதா தாச்சி தான் கூட செய்யணும் நாங்கள். அதை முத தெரிஞ்சுக்கோ. எனக்கு தெரியாது, எங்கள் ஊர் சைடு எங்கள் ஊர் பழக்கம் அப்படி தான் போடுவாங்க. சுந்தரி நீ பேசாத. அண்ணே நீ பண்ணிடுவீல்லனே, எனக்கு தெரியும்ண்ணே. சரிண்ணே, நாங்கள் கிளம்புறோம். நீ நகைவாசி கேட்கறது கூட எனக்கு பிரச்சனை இல்லடி. ஆனால் கூட பிறந்த அக்காளுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்குற பாரு ஒரு சேலை. ஏம்மா அதை தாண்டி என்னால் ஏற்றுக்கவே முடியல மனசில், இப்படியே இருக்கிறாளே அப்படின்னு. ஆ போதும்மா, எப்போ பாரு அமுதா அமுதா அமுதான்னு தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறீங்க. ஆ கொண்டாடுறீங்கன்னு கேட்டேன். ஆ உன்ன அமுதா என்ன அவ கஷ்டப்படுறா? என்ன நான் பணக்காரி, என்ன நான் பணக்காரி? சே, இந்த பேரை கேட்டாவே கடுப்பா இருக்கு. எதிரி அவளுக்கு பக்கத்து வீட்லயோ அந்த வீட்லயோ இந்த வீட்லயோ தான் இருக்குன்னு பேரு. கூட பிறந்த அக்காலே எதிரியா நினைக்கிற ஒரே ஆள் நீ தாண்டி. ச்சே, இப்படி மோசமானவளா இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஆனா அமுதா என்னைக்குமே ஒரு நாள் உன்னை எதிரியா துரோகியா நினைச்சதே கிடையாது. உன் மேலதான் தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு எப்ப பார்த்தாலும் தங்கச்சி பட்டா தான் பாடிக்கிட்டு இருப்பா. ஆனா நீ இருக்க பாரு, அவளை அக்கான ஒரு நிமிஷம் கூட நினைக்கல நீ. நினைச்சிருந்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு கூட நல்ல ஒரு பட்டு சேலை எடுத்துட்டு வந்துருப்படி. இது ஒரு சேலையா? மரியாதைக்கு எடுத்துட்டு போயிரு. ஆமாம்மா ஆமாம், நீங்கள் அமுதாவை தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறீங்கல்ல, அதுதான் எனக்கு பிடிக்கல. அதுதான் அந்த அமுதாவை எனக்கு பிடிக்கவே இல்லை, அதுதான் உண்மை. சரி அமுதாக்கா, நான் இப்போ பேசுனதெல்லாம் நீ எதுவும் மனசில் நினச்சிக்கிறாத. என்ன பத்திரிக்கை வைக்கிறேன், கண்டிப்பாக வந்துரு. சரி உன் வீட்டில் வந்து வைக்கவா இங்கேயே வச்சிடவா? வேணாம்மா, நீ இங்கேயே வச்சிரு. பாத்தியா உன் வீட்டுக்கு என்ன வரக்கூடாதுன்ற? ஐயோ நான் அதனாலலாம் சொல்லலை, உனக்கு எதுக்கு அலைச்சல் அதுதான் சொல்கிறேன். நல்லா தெரியுது, நல்லா தெரியுதுக்கா, நல்லா தெரியுது. நான் வரக்கூடாது உனக்கு வீட்டுக்கு, அதானே? இங்கே பாரு, உனக்கு எதுக்கு அலைச்சல், வேண்டாம். என்னையே பிடிக்காது, பிடிக்காதவங்க வீட்டுக்கு நீ எதுக்கு வர்ற? கேட்டுக்கோடி கேட்டுக்கோ. அவ என் மனசு இந்த பாடுபடுதே, அவ மனசு என்ன பாடுபடும், நம்மள நம்ம தங்கச்சி இப்படி சொல்றாளே சொல்றாளேன்னு. அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்றீங்க? அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்கன்னு கேட்டேன். இங்க பாரு பிரியா, உனக்கு தான் பேச தெரியும்னு பேசாத, சரியா?
உன்னை விட கூடவே பேசுவா அமுதா. ஏதோ தான் தங்கச்சிங்கிறதுனால பொறுமையா போறா. ஆனா அமுதா யாரா இருந்தாலும் பார்த்து நிதானமா அவங்க நமக்கு வேணும் முக்கியம் அப்படின்னு பார்த்து நிதானமா நிதானிச்சு பேசுவா. ஆனா நீ அப்படி கிடையாது. உடனே படார் படார்னு பேசுற, படார் படார்னு எடுத்தோம் கவுத்தோனே பேசுற பிரியா. சரி சரி, எனக்கு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. நான் போகணும், எனக்கு பல இடத்துல பத்திரிக்கை வைக்கணும். உங்களை விட மேலானவங்க எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் பத்திரிக்கை வைக்க போகணும். சரிங்களா? உங்ககிட்ட முதல்ல இந்த சேலையெல்லாம் கொடுத்துட்டு வச்சுட்டு போகலான்னு தான் வந்தேன். எல்லாருக்குமே இந்த 350 ரூபா சேலையை எடுத்துருக்கணும். சரி போனால் போதுன்னு சொல்லி 7 பவுன் 9 பவுன் போடுறவங்களாச்சே அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா ரொம்ப பேசுறீங்க.
பிரியா இப்ப சொல்றேன், ரொம்பலாம் ஆசைப்படாத, முடிஞ்ச அளவுக்கு தான் என்னால போட முடியும்.
அப்படியெல்லாம் போடுற மாதிரி இருந்தால் என் வீட்டு பக்கம் வந்துடாதீங்க, சொல்லிட்டு போகிறேன் இப்போவே. அப்படி போடுற நினப்பில் இருந்தால் கண்டிப்பாக என் வீட்டு பக்கம் வந்துடாதீங்க.
என்ன பிரியா, உனக்கு தான் பேச தெரியும்னு பேசுறியா?
எங்கள் ஊரில் அப்புறம் காரியம் மூஞ்சில தான் துப்புவாங்க, என்ன நீ பிறந்த வீடு அப்படின்னு. ஒழுங்கா நான் சொல்கிறத போட்டுருங்கண்ணே, அவ்வளோதான். என்ன ஏதாவது பேசலான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? போங்க, ஏதாவது பேசுனியா நடக்கிறது வேற.
உன்னெல்லாம் கட்டிட்டு மச்சான் நான் போயிட்டு வரேன் மச்சான். அமுதா நீ எதுவும் நினைச்சுக்கிறாதிய, போயிட்டு வரேன். அத்தை வரேன், சுந்தரி வரேம்மா. ஆ சரிங்க மச்சான்.
மக வீட்டுக்கு வந்துருமா. நீ பாட்டுக்கு பெரிய மகளை பாசத்தோட நினச்சிக்கிட்டு இருக்காம சின்ன மகளையும் கொஞ்சம் நினச்சி பாரு. சின்ன மக வீட்டுக்கு மொத தடவை விசேஷம் வச்சிருக்கேன், வந்துரு மொத நாளே. சுந்தரி நீயும் தாம்மா மொத நாளே வந்துடணும். அண்ணே நீயும் தான், எல்லாரும் மொத நாளே வந்துருங்க. அமுதாக்கா வந்துரு காது குத்துக்கு. எல்லாத்தையும் முத நாள் வா முத நாள் வாங்குற, அவ மட்டும் வந்துரு காது குத்துன்ற. ஏண்டி நீ பேசுற ஒன்னொன்னுமே சரியில்லடி பிரியா, ஏன் அப்படி பேசுறியோ? பாவம்ல, கொஞ்சம் கூட அவளை நீ நினைச்சே பார்க்க மாட்டேங்கிற, வேணும்னே பேசுறியாப்போ? நான் எது சொன்னாலும் உனக்கு குத்தமாக தான் இருக்கும். ஏன்னா அவ தானே உனக்கு பிடிக்கும். அதனால நான் எது சொன்னாலும் உனக்கு குத்தம் தான் தெரியும். போங்க போலாம்.